வணக்கம். புத்தர் சொன்ன இரண்டு கதைகளை நாம் பார்க்கலாம். முதலாவது கதை, நீர் துருப்பிடிக்காது. ஒரு மடத்தில் ஒரு பசுமை குளம் இருந்தது. குளத்தில் நீர் துருப்படாத ஒரு கண்ணாடி போல் இருந்தது. அந்த நீரில் வானம் வீழ்ந்தது. பறவைகள் குளித்தன. சந்திரன் தன்னை நன்கு பார்த்தான். அந்த குளம் மட்டும் தான் கிராமத்தின் ஒரே தண்ணீர் ஆதாரம். ஒரு நாள் ஒரு மாணவன் புத்தரிடம் வந்தான். அவன் மிக கோபமாக இருந்தான். கண்கள் சிவந்திருந்தன. மூச்சு சலசலக்க அவன் சொன்னான், பகவானே, என் உள்ளத்தில் ரோசம் குமுறுகிறது. எதையும் பொறுக்க முடியவில்லை. எப்போது நிம்மதி வரும்? புத்தர் அமைதியாக பார்த்தார். அவரது கண்கள் நீரில் பாயும் ஒளி போல அமைதியாயிருந்தன. அவன் மாணவனை அழைத்து சென்றார் அந்த குளக்கரைக்கு. அவர் சொன்னார், இங்கே ஒரு கல் எடு. நீருக்குள் வீசு. மாணவன் கல்லை எடுத்து வீசினான். தண்ணீர் அலைந்தது. வெளிச்சம் மங்கியது. கீழே காண்பதற்கே இயலவில்லை. புத்தர் கேட்டார், இப்போது நீ இந்த குளத்தில் அடியை காண்கிறாயா? இல்லை, நீர் கலங்கிவிட்டது. சரி, இப்போது எதையும் செய்யாமல் சும்மா இரு. முடங்கி நேரம் ஓடிப்போனது. மரங்களின் நிழல் நகர்ந்தன. பறவைகள் கூவலின்றி அமைதியாயிருந்தன. ஏறக்குறைய 10 மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் மீண்டும் தெளிந்தது. ஒளியும் விழுந்தது. மேடையும் தெரிந்தது. புத்தர் சொன்னார், இப்போது பார், நீ என்னை கேட்டாய், எப்போது நிம்மதி வரும் என்றாய். அதை எதற்கும் செய்யாமல் இருந்தால்தான் தரும். அதை புரிந்து கொள். நீருக்கு துருப்பேரில்லை, அது கலங்குவதும் இல்லை. ஆனால் இப்போது கையெழுத்து போடாமல் அமைதியாக இருந்தால் நீயே சுத்தமாக மாறுவாய். அந்த மாணவனின் உள்ளம் மெல்லிய மௌனமானது. அவன் முகத்தில் ஒரு வானவில்லின் நிழல் போல நிம்மதி படர்ந்தது. அவன் புரிந்தான், நம் உள்ளமும் ஒரு குளம். அங்கே விறகு வீழ்ந்தால் கலங்கும். ஆனால் அதன் அடியில் நிதானம் என்ற அடிக்கல் இருக்கிறது. அதை தொல்லாமல் விடும் பொழுதே நம் உள்ளம் வெளிச்சத்தை பிரதிபலிக்க தொடங்குகிறது. அந்த நாளில் மாணவன் அதிகம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் செய்து முடித்தான். அந்த கையை பின்னால் வைத்தான். மனதை நிறுத்தினான். சும்மா இருந்தான். அந்த அமைதியில் தான் அவன் பதிலை கண்டான். நம் வாழ்க்கையில் சந்திக்கும் உள்குழப்பங்கள், உக்கிரங்கள், பயங்கள் அனைத்தும் வெறும் நீரில் வீசும் கல் போல்தான். அந்த நேரத்தில் நம்மால் காண முடியாது. உண்மை, தெளிவு, நிம்மதி அனைத்தும் மறைந்து போய்விடும். ஆனால் எதையும் செய்யாமல் நிதானமாக இருந்தால் உள்ளம் சுத்தமாகி உண்மை மேலெழும். மனதின் தூய்மை செயலில் இல்ல, அமைதியில் உள்ளது. நீர் துருப்படுவதில்லை, அது கலங்குவது மட்டுமே. நாம் வலியுறுத்தாமல் இருந்தால் அது தானாகவே தெளியும்.
நிழல் நமக்கே உரியது அல்ல. ஒரு நாள் ஒரு சிறிய தேரர் புத்தரிடம் வந்தார். அவர் தவம் மேற்கொண்டார். அநேக ஆண்டுகளாக உணவு தவிர்த்து பசியோடு சொற்கள் இல்லாமல் மௌனத்தில் இருந்தவர். அவர் சென்று புத்தரிடம் தாழ்மையாய் வணங்கினார். பின்னர் மெதுவாக கேட்டார், பகவானே, நான் எனது வாழ்க்கையை முழுவதும் தவத்திற்காக விட்டுவிட்டேன். நான் என் ஆசைகளை வென்றுவிட்டேன். என் உள்ளம் வெறுமையாகவே உள்ளது. ஆனால் ஏதோ ஒன்று எப்போதும் எனக்குள் காணவில்லை என்ற உணர்வு வருகிறது. நான் உண்மையில் புனிதர்தானா? புத்தர் சிரிக்கவில்லை. சத்தியமான அமைதியோடு அவரை பார்த்தார். அவர் கையை நிழலுக்கு திருப்பினார். இப்போது சூரியன் மிகவும் பிரகாசமாக இருந்தது. புத்தர் சொன்னார், இந்த பெரிய மரத்தின் நிழலை பார். இது இங்கே இருக்கிறது. ஆனால் நீ அதில் ஒளியை நிறைய எடுக்க முடியுமா? தேரர் பதில் சொன்னார், இல்லை, நிழல் சாயலே தவிர உண்மையானது இல்லை. புத்தர் சொன்னார், அதேபோல் நான் வென்றேன் என்ற உணர்வு ஒரு நிழல்தான். அது உனக்கே உரியது இல்லை. அது உன்னை சார்ந்த உண்மை அல்ல. அது ஒளியின் பக்க விளைவு. வெற்றிக்கு உரிமை கூறும் தருணத்தில் ஆன்மா ஒளியை காண மாட்டாது. அந்த ஒளி அதே தன்னை மறைக்கும் நிழலை உருவாக்குகிறது. தேரர் மௌனமானார். அவருடைய மனதில் தன்னை வெற்றியாளராக எண்ணிய பிம்பங்கள் மெதுவாக கரைந்தன. நான் தான் என்ற நினைவு நிழலாகி தேய்ந்து விட்டது. அந்த நொடியில்தான் அவர் உணர்ந்தார், அகந்தை என்பது நாம் அடைந்தோம் என்பதில் அல்ல, அதை நாம் விட்டுவிட்டோம் என்பதில்தான் ஆன்மீகம் பிறக்கிறது. நிழலை விலக்க ஒளி தரையில் விழ வேண்டும். நம்மை மறைக்கும் நிழல் நம்மிடம் இல்லாத ஒன்றால் உருவானது. அந்த தேரர் தான் வென்றது தவம் அல்ல, தன்னை தானே விட்டுவிட்ட தெளிவான உண்மை தவம் என்பதை உணர்ந்தார். அந்த நாளில் அவர் கையை விட்டார். பாராட்டை, அடைவுகளையும் பெயர்களையும் தன்னை புனிதன் என்று கருதிய உணர்வையும். அவர் வெளியே நடந்தபோது அவரது நிழல் பின்னால் சென்றது. அவர் திரும்பி பார்க்கவில்லை. தத்துவ உண்மை: நான் வென்றேன் என்பது ஒரு அகந்தையின் நிழல். அது உண்மையல்ல, நமக்குள் ஒளிக்கும் தோன்றும் காட்சிதான். உண்மையான ஆன்மீகம் நாம் அடைவுகளை தாண்டி புனிதமான வெறுமையில் உள்ளது. அடைய வேண்டும் என்பது மனதின் தேடல். ஆனால் விட்டுவிட வேண்டும் என்பது ஆன்மாவின் மௌனம். நாம் ஏதோ அடைந்தோம் என நினைக்கும் பொழுது உண்மையான அடைவை தவறவிட்டு விடுவோம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.